இங்கே திரளாக கூடியிருக்கின்ற ஊடகத்துறை நண்பர்களுக்கும் திரையுலக பிரமுகர்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டி சிவா பேசின உடனே ஆமன் அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துலாம் நினச்சேன். அந்த அளவுக்கு இந்த படத்தை பற்றியும் படக்குழுவை பற்றியும் விலாவரியாக வந்து மிக அழகாக தொகுத்து உரைச்சார் அவர். அதை வழிமொழிந்தாவே போதும் அப்படின்ற மாதிரி இருந்தது அவருடைய பேச்சு. காஜாவுடைய இந்த மேடையில் நிற்கிறது வந்து நான் என்னுடைய தயாரிப்பு மேடையில் நிற்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி எனக்கு தருது. ஏன்னா அந்த அளவு காஜா வந்து எல்லோருக்கும் மிகவும் நெருக்கமானவர். அவருக்குள்ள நண்பர்கள் வட்டாரம் இருக்கு, அது மிகப்பெரியது. அவருடைய அலுவலகத்தில் எல்லாரும் கூடுவோம் அப்படின்றத பற்றி இங்கே எல்லாருமே சொன்னாங்க. அப்படி ஒரு ஆலமரமாக இந்த வரையில் இருக்கக்கூடிய இடம்தான் காஜாவுடைய அலுவலகம். அவர் கன்று வச்சிருக்கிறத பற்றி தனஞ்சயன் சொன்னார். இன்னொரு விஷயத்துலையும் அவர் கன்று, ரெண்டு கன்று ஒரு கையில் வச்சிருப்பார். இன்னொரு கன்று என்னன்னா பேமெண்ட்டு. அந்த அளவு படத்து சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் பேமெண்ட் பண்ணுறதுலையும் கன்னான ஒரு ப்ரொடியூசர் அவர். அதையும் இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த படத்துடைய அழைப்பதை பார்க்கும்போது இவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு சின்சியராக இந்த படத்தை பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நம்மளால் உணர முடியுது. அந்த அழைப்பதே அந்த அளவுக்கு நேர்த்தியாக இருந்தது. அதை வந்து பிரபு சாலமனுக்கு முதல்ல வந்து வாழ்த்து சொல்லி ஆகணும். இந்த படத்தை பார்க்கும்போது அதுக்கு பின்னாலே அவருடைய உழைப்பை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பிரபுதேவ சாலமனுக்கும் இந்த முருகனுக்கும் ஒரு நல்ல ஒரு ரேப்போர்ட் இருக்கு. அவரை வந்து ஒரு குட்டி சின்னப்ப தேவனாகவும் குட்டி திருமுகமாகவும் தான் நான் பார்க்குறேன், எம்ஏ திருமுகமாகவும். இந்த மாதிரி மிருகங்கள்லாம் வச்சு வேலை வாங்குறது அப்படின்றது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. அது அவருக்கு வந்து கைவந்த கலையாக இருக்குது. அதை வந்து மிக அழகாக கும்கி படத்தையே நிரூபிச்சிருந்தார். கும்கி படத்தில் நடிச்சிருந்த யானை இருக்குது. யானை வந்து மிருகங்கள்லேயே ஒரு ராஜ மிருகம். அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதையே சமாளித்தவர் சிங்கத்தை வந்து சர்வசாதாரணமாக சமாளிச்சிருப்பார் அப்படின்றத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கின்ற ஸ்ரீஹரிக்கினுடைய வாழ்த்துக்கள். ஸ்ரீஹரியை ஒரு குட்டி பையனாக கண்களால் கைசை படத்துடைய படப்பிடிக்கும் போது நான் ஊட்டியில் பார்த்தேன். அதுக்கப்புறம் அடிக்கடி பார்க்கக்கூடிய வாய்ப்பு கூட எனக்கு கிடைக்கல. இங்கே பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் வந்து ஒரு நடிகராக வெற்றி பெறதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஏன்னா பரம்பரை பண்பையா விஜயகுமார் எடுத்துக்கிட்டால் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆற்றல் உள்ள நடிகர் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் அவருடைய வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கூட வந்து யோகி பாபு இருக்கார். நிச்சயமாக அவருடைய ஒன்லைனரை போட்டு இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆக்கியிருப்பார் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. இமான் பிரபு சாலமன் காம்பினேஷனே எப்போவுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் காம்பினேஷன். அது வந்து இந்த படத்துலையும் நிச்சயமாக தொடரும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஏன்னா இமான் வந்து ஒரு இளமை துள்ளல் மிக்க ஒரு இசையமைப்பாளர். இந்த படக்குழுவுக்கும் இந்த படத்துக்கும் என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். அடுத்து இந்த படத்தினுடைய வெற்றி விழா மேடையில் மீண்டும் பேசக்கூடிய வாய்ப்பை எனக்கு காதமணி தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.